ஏய், என்ன வேலை இருந்தா?
ஓ, என்ன வேலை? எந்த விக்கிற வேலை.
உந்து விக்கிற வேலை.
ஆனா உந்து
எந்த?
ஐயா
கோத்தா நக்கிற வேலை.
நான் வேலை ஏன் வளைய விரிச்சு போட்டா மாட்டுறது மாட்டோம், எதுவும் கிடைக்க வேண்டாம்.
கோத்தா நக்கிற வேலை. நக்கு.
உன் அம்மா நக்கு.
ஏய்,
ஓ, அடிக்க மாட்டேன்னு சொல்லு மேடம்.
வாடா. அடிக்கவே மாட்டேன் உன்னை.
அடிக்க மாட்டேன்ல, அதை விக்கிற போட்டு.
வா.
வாடா.
அடி
ஏய், அது எதுக்கு அடிக்கிறப்பா? ஏய், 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 ஏய். அட சும்மா சும்மா அடிக்காத, தப்பு வருது.
ஏன் சப்ப சப்ப வராத.
ஏய்,
ஆட்டு குட்டி புள்ள நெச்ச முட்டு நம்ம ராஜா சாராய் கடை காத்திருக்கு பாடு ராஜா.
ஏய், ஏறா.
ஏய்,
ஏறா, போடா.
அடடா,
அலே.
நாய் நீ துணை போச்சு அல்லாடா.
ஏய்,
சாப்பிடுறான் தம்பி, நம்ம சாப்பிடுறான்.
ஏய், ஏன் கால் மேல போட்டவன்? ஏன் கால் மேல போட்டவன்?
கையை செருப்பு ஆகி போச்சு.
வாங்க. உடற்பயிற்சி செய்து முடித்து விட்டேன். ஆனால் எனக்கு இப்பொழுது தண்ணி தாக எடுத்துடா. தண்ணி தாக உயிர் போக்கானுக்கு.
தண்ணீர் தூக்கி சந்தோஷமா ஆடை பாடி
நான் அரை போட்டேன், நீ முழு போட்ட.
ஆமாங்க,
மண்டக போடுற மாதிரி புட்டுடுவேன்.
அப்படியே புட்டு தள்ளிடுவேன்.
புட்டு சும்மா வைக்காத.
என்ன பண்ண சொல்லுவேன்?
காலையில காஞ்சிபுரம் பஜாருக்கு லோடு ஏத்து. உம்மா சொன்ன வெண்டைக்காய் தாங்க மாட்டேன்.
ஏய், அம்மா பொல்லாதவன், நீ தாங்க மாட்டேன் தெரிஞ்சுக்கோ.
அதுல முக்கியமான ஆளு நான். ஐ பாப்பா, சப்ப
அட பாவி, ஒரிஜினல் எல்லாம்
இந்த பொற்றாமர குளக்கரையிலே அழகிய சிலையாக காட்சி அளிக்கிறார்.
தெரியாத ஜிலேபி.
வேற நாக்கு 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 என்னது சொல்லு பார்க்கலாம். அடடா, அலராதி அன்னமே, அழகு சின்னமே, உன்னை அடைய வேண்டும் என்பது நெடுநாள் எண்ணமே.
இதுக்கு இல்லைங்க, அது நான் வரமாட்டேன்.
வாடி வா, மாமா டென்ஷன் பண்றாரு. ஏய் வாமா, ஏய் வாடி என்ற
ஐய், நான் வரமாட்டேன். ஐயோ, நான் வரமாட்டேன்.
டேய்
வா வா வா, கம்முனு படு, வா வா.
டேய், அப்படின்னா எனக்கு என்ன தெரியாதுடா பாவி.
உன் பாடு நான் சொல்லி தரேன் வா.
எனக்கு தெரியாது.
ஏய், மண்ணு சாப்பிட்ற மனுஷன் நாங்கன்னா சாப்பிடணும்.
அட பாவி.
ஆமாடா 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 ஆமாடா.
அவன்டா அவன்டா அவன்டா.
பையன் நாடகம் முடியாது. வாடி.
டேய், அந்த மண்ணு கூட சாப்பிட்டு நீ சாப்பிடாதுடா.
ஒன்லி ஒன்லி கிஸ்மி, உண்மையில ஒரு டச் மீ.
ஐயோ, நோ கிஸ் மீ. No kiss me.
வா, என்னை கட்டிப்பிடி. அவனை எட்டினா ஒட்டி.
ஆட எட்டுனா
வாடி. ஏய் கெஞ்சல மிஞ்சல, உம்மள உன் பயிர் என்ன?
ஏங்கே ஏ பையன் ஐயா 50ங்க.
5000 50
ஐயார
50.
50.
ஏழு கடை ஒன்பது.
ஏய், யாரை பார்த்து 9? நானா 9?
யார் சொன்னா? பாரு வா.
யார் அவன்?
சின்னம் கொண்ட சிங்கத்தை சிரித்து பார்க்காதே.
டேய், யார் அவன்?
எவா?
யார் அந்த காட்டு பண்ணி?
ஓ, எங்க ஐயா ஒரு பொட்ட ரவுடி,
நானா பொட்டல்
வேட்டை காட்டு.
வேட்ட ரவுடி, கதி கலங்கம்.
டேய், அவரு பேட்டை அப்படிதான் நல்லா பார்க்க வாட்ட சாட்டமா இருக்கிறாரு. வயிற்றுக்கு என்னதான் சாப்பிடுறாரு
அவர் வயிற்றுக்கு பீ தூடுறார். பிரியாணி
பிரியாணி பிரியாணி.
நான் எங்க சாப்பிடுவேன்? ஆட்டாக்காரே வரும்.
பாடி, வேற சொல்ல முடியுமா முடியாதா?
முடியாது. டேய், நீ ஒரே பேரை கேட்டு நீ என்ன வீரா?
மாடு சண்டைக்கு வருதுன்னு பாக்குறேன். பாப்பா, கோவம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குதுன்னு வாங்க.
ஆமாங்க.
வந்து சிரிக்காரா
என்னவோ நடக்க போகுது தெருக்கூத்து. வேற சொல்லுமா?
ஏய், சொல்ல முடியாது.
ஏய், வேற சொல்றேன்.
போட்டா டால்டா.
ராஜாவா?
டேய், போட்டா டால்டா போட.
அடிங்கம்மா பாமா இல்ல
ஏய் ஏய் ஏய், யாருக்கு சொல்ல?
உள்ளங்கிற துணி காஞ்சி வெளியே எடுத்து கடைசி.
டேய், அம்மா இன்னைக்குமே ஒரிஜினல் சொல்ற, ஒரிஜினல்.
ஐயோ, நேற்று வேலை வந்து காய வச்சுக்கிட்டு வந்தாங்க. வேற சொல்ல முடியுமா முடியாதா?
ஏய், சொல்ல முடியாது போட்ட.
ஏய், வராங்க. அவள் பெயரை கேட்காமல் எடுத்து விட்டு நகரக்கூடாது.
ஒரு பொட்டை சிறுக்கி நம்மள போடான்னு கேக்குறா, அவளை தூக்கி போட்டு நக்காம
இதெல்லாம் அவளை நறுக்கணும் நறுக்கணும். போய் கேளு. சீக்கிரம் கேளு, டக்கு டக்குன்னு கேளு.
என்ன ஆணு வந்தா போடான்னு கேட்பான்.
அது அந்த போய்க்குது தனமான.
உம்மா அடிக்கிற அடியில இந்த முட்டை வாக்கத்திலே அரை படி மூட்டை மேய்ஞ்சுக்கணும். காலையில போய் பாஸ் பஸ் ஸ்டாண்டு பேஞ்சுக்கணும். வேற சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
முடியாது என்பது எங்க சரித்திரத்தில் கிடையாது.
டேய், சொல்ல முடியாது போட்ட.
அடிங்க
கேள்வி பண்ற.
ஏய் வாயா, உன்னோட சூத்த கீசிடுவோம். உன்னோட உன் பேர் என்ன?
என் பேரு
வாயா. உன்னோட பேர் வாயா.
உங்களோட பேர் வாய மூடு.
வலிக்கு அடிக்காதடா, வலிக்கு அடிக்காத.
ஆ? வலி தாங்காத பொம்பளை இருந்தாதான் கம்மியா பொண்ணு நீ செத்தா இருக்கான். உங்களோட பேர் என்ன? வாய் வாய மூடு. உங்களோட பேர் வாய மூடு. உங்களோட பேர்
ஏய் ஏய்
உங்களை தாலி அறுத்த பசங்க நாங்க. எத்தனை கம்பெனில அட்வான்ஸ் வாங்கி தாலி அறுத்தோம்.
ஏய், எல்லாம் வேலையை தானா?
ஜீவா கம்பெனில 50,000 ரூபாய் கட்டணும் ஐயா.
ஆமாடா. ஆமா, அவ பேரை கேட்க சொன்ன கேட்டியா?
டாட்டா
அவ சொன்னாலா? அவள் பெயரை சொல்லவில்லை. இப்போது உன் பெயரை நான் கேட்க போகிறேன்.
நான் குடிக்கிறேன் லோகிதாசா.
ஏய் லோகிதாசனா?
லோகிதாசனா தேவதாசனா என் பேர் தெரியாது.
ஆமா, உன் பெயர் என்ன? ஒரு வாய பேர சொல்ல. உன் பேர் என்ன?
என் அப்பா
மூடு வாய, மூடு வாய. பேர சொல்ற, உன் பேர் என்ன?
அதான் என் பேர்.
ஒரு வாய
வாயை மூட்டு சூத்தாஜா சொல்லுவாங்க.
வாங்க. அவ பேரை கேட்க சொன்னா அவளை அடிச்சுட்டு அடிச்சுட்டு வாய பேரை எப்படி சொல்லுவா?
ஆண்டா
ஒழுங்கா போய் கேளு, போ சீக்கிரம்.
நல்லா இருக்குதாடியா?
நல்லா இருக்குதுடா. அவன் குடுக்கறான், நல்லா வாங்குற ஒரு பக்கம்.
இப்ப நான் கொடுக்கணும், உனக்கு வீங்கணும். அதுக்கு தான் கேட்டுக்கிறேன். கண்ணி கலையமதி.